ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில் வந்து முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டை, கல்பாசி, ஒரு இலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி ரெண்டு. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டை குழம்புலாம் பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெரி ஈஸிங்க சமையல்லாம். அது கூடவே பாதி முருங்கைக்காய் வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காயில் பாதி எடுத்துக்கோங்க. முருங்கைக்காவுடைய ஸ்மெல்லு டேஸ்ட் நல்லாயிருக்கும் முட்டை குழம்புக்கு. இந்த முருங்கைக்காய் வந்து இந்த தண்ணியிலே முக்கால்வாசி வெந்துடணும். மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு. எந்த குழம்பு வச்சாலும் சுடு தண்ணி வச்சு ஊற்றிங்க, சட்டுன்னு சரி வெ வெந்துடும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தேங்காய், நல்லா கொதி வந்துருச்சு. முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். குழம்பு கலக்காமல் அப்படியே விட்டுருங்க. லைட்டாக முட்டை குழம்ப கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே இருக்குது. அவ்வளோதான். ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.